ஓகே திரு ராம்கி, இப்போ தற்போது இருக்கக்கூடிய சூழல்ல வட மாநிலங்கள்ல வெற்றி உறுதி, ஆனா தென் மாநிலங்கள்ல ஒரு 10 ஆண்டுகள் கழித்தும் தென் மாநிலங்கள்ல தோல்வி அப்படிங்கிறது பாரதிய ஜனதா கட்சி அதை ஒரு பிரஸ்டீஜியஸ் இஷ்யூவா பாக்குறதன் காரணமாகத்தான் கூடுதல் கவனத்தை தென் மாநிலங்களுக்கு செலுத்துகிறதா அப்படிங்கிற கேள்வி எழுது. அதுல குறிப்பா தமிழ்நாடு தொடர்ச்சியா கடும் எதிர்ப்பு என்பது இங்கிருந்து எழுவதனால இங்க தொடர் பயணம் மேற்கொண்டு அதன் மூலமாக இங்க கால் ஊன்றணும் அப்படிங்கிறது அது வாய்ப்பு இருக்கா?
இல்லை, தென்னிந்திய மாநிலங்கள் குறிப்பாக கர்நாடகா போன்ற அவங்க வலுவாக இருந்த பகுதிகள் கூட அவங்க ஒரு பின்னடைவை சந்திக்க நிலையில வந்து அவங்க திரும்ப வந்து ரெக்கவர் ஆகணும்னு நினைக்கிறாங்க. அதுக்கான ஸ்ட்ராட்டஜிஸ் தான் பாஜக பக்கம் இருக்கிறது.
ம்
ஆனால் பிரதமர் மோடி அவருடைய வருகை வந்து முழுக்க முழுக்க ஒரு தமிழ்நாடு அப்பீஸ்மெண்ட் மாதிரி தமிழக மக்களை கவருவதற்காக அப்படின்லாம் நான் வந்து எடுத்துக்க முடியாது.
ம்
ஏன்னா வந்து நீங்கள் அவருடைய 10 நாள் ப்ரோக்ராமும் வெல் டிராஃப்டட், எங்கெங்க போறாருங்கிறத ஏற்கனவே அறிவிக்கப்பட்டு விட்டது.
ம்
நாளைக்கு அவர் வந்து ஆந்திர பிரதேஷ்னா தமிழ்நாட்டுக்கு வருகிறார், தமிழ்நாடு முடிச்சுட்டு அவர் தெலுங்கானா போறார், ஒடிசா போறார், வெஸ்ட் பெங்கால் போறார். நீங்க பாஜக ஆளாத மாநிலங்களுக்கு மட்டும்தான் போகிறாருன்னு கூட சொல்ல முடியாது.
கேரளா போறார்.
அதை முடித்து விட்டு அவர் உத்தரப்பிரதேசம் போறார், குஜராத்துக்கு போறார், ராஜஸ்தான் போறார். அடுத்த 10 நாட்கள் வந்து அவருடைய இது வந்து வெளிப்படையாக அறிவிக்கப்பட்டு விட்டது.
ஆனா தமிழ்நாட்டுக்கு அடுத்தடுத்து வர்றதுங்கிறது கடந்த வாரம் வந்தாரு, இன்னைக்கு நாளைக்கு வர்றாரு, இன்னும் இந்த மாதத்திலே மார்ச் மாதத்திலே 2வது அல்லது 3வது வாரத்துல மீண்டும் தமிழ்நாட்டுக்கு வருவார் அப்படின்னு சொல்றது அந்த நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் டிராவல் அப்படிங்கிறது தானே கேள்வி.
இல்ல, அதுதான் நான் சொல்றேன். அதனால தமிழ்நாட்டை குறிவைத்து வருகிறார் அப்படிங்கிறத வந்து என்னால் ஏற்றுக்கொள்ள முடியல. தமிழ்நாட்டுக்காகவே வந்தார் கூட நிச்சயமா அதை ஏற்றுக்கொள்ளலாம். ஏன்னா ஒரு 10 நாள் ப்ரோக்ராம்ல அவர் இது ஒரு ஒன் ஆஃப் the state தான் ஆக்சுவலா. கண்டிப்பாக தமிழ்நாட்டில் வெற்றி பெறுவதுங்கிறதெல்லாம் வந்து ஒரு பெரிய அளவில் பாஜக தலைமையோட ஒரு ரேடார்ல இல்லாததான் நான் பார்க்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க வந்து ஒரு சீரியஸான வேலைகள் செய்த மாதிரி தெரியல. ஒருவேளை இப்படி செய்திருந்தால் இந்த கூட்டணியெல்லாம் அதுக்கான காரியங்களை முன்னாடியே நடத்தி முடித்திருக்கலாம். கூட்டணியில் அமைவதில் ஒரு பெரிய தாமதம் இருந்துட்டு இருக்கு. பிரஸ் மீட்டை கூப்பிட்டாங்க, 5 மணிக்குள்ள எத்தனை பேர் வருவாங்க பாருங்கன்னாங்க, யாரும் வரல. ஸோ அதெல்லாம் வந்து ஏற்கனவே பேசப்பட்ட விஷயம் தான். நீங்க தலைப்பே வந்து பாத்தீங்கன்னா பாஜகவுக்கு பலம் கூட்டவா இல்லை எதிர்கட்சிகளை திசை திருப்பவா அப்படின்னு கேட்டிருந்தீங்கல்ல. எதிர்கட்சிகளை திசை திருப்புவதன் மூலமாக பாஜக பலம் கூட்டுவதற்கான ஒரு அட்டம்ப்ட் தான் ஆக்சுவலா. ஆனா இந்த நிலையில போய் பாஜக பலம் கூட்டுவதற்காக எந்த முயற்சியிலும் எடுபடாது. அவங்க ஒரு லாஸ்ட் மினிட்ல இருக்காங்க. இன்னும் 10 நாட்கள்ல ஒரு தேர்தல் அறிவிப்பு வரப்போகிறது. இந்த நேரத்தில் போய் பாஜகவுக்கு பலம் கூட்டுவதற்கு என்ன விதமான விஷயங்கள் செய்தா எப்படி மக்களை போய் சென்றடைய முடியும்? இன்றைக்கு எதிர்கட்சிகளை சிதறடிப்பதன் மூலமா
அவர் பேசுறது நெல்லையில பேசின விஷயங்கள் போய் மக்கள் கிட்ட, தமிழ்நாட்டு மக்கள் கிட்ட போய் சேருது. நீங்க அல்வாவை போல இனிமையான மக்கள் அப்படிங்கிறாரு. இங்க பாஜகவில் அண்ணாமலையினுடைய வருகைக்கு பிறகு திமுக பாஜக பலம் தமிழ்நாட்டுல பாஜக வளர்ந்திருக்கு, திமுக காணாம போயிடும் அப்படிங்கிறாரு. இதுவரைக்கும் வைக்காத குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறாரு. அது எல்லா மக்களிடமும் போய் சேருது இல்ல. அந்த பேச்சு ஏதாவது ஒரு குறைந்தபட்ச தாக்கத்தை ஏற்படுத்தாதா?
நிச்சயம் இல்ல. அதாவது செய்தி போய் சேர்கிறது.
ம்
தமிழ் பற்றி பிரதமர் பேசுகிறார்.
ம்
எப்படி நம்முடைய திமுக பேச்சாளர்கள் இடதுசாரி ஐயா மதுக்கூர் ராமலிங்கம் கூட இருக்கார். இவங்கெல்லாம் நல்லா ஒரு செறிவாக பேசக்கூடியவர்கள், இவருடைய பேச்சு ரசிக்கக்கூடியதா இருக்கும்.
ம் ம்
ஆனா அது வாக்குகளா கன்வெர்ட் ஆகுமா அப்படிங்கிறது பெரிய கேள்விக்குறி. அது அந்தந்த அரசியல் சூழலை பொறுத்தது, அந்தந்த களத்தில் என்ன சூழல் இருக்குது, யார் வேட்பாளருங்கிறதை பொறுத்ததா இருக்கும்.
ம் ம்
பேச்சில வந்து ஒரு கேட்கலாம், சொல்லலாம். அதெல்லாம் வந்து ஆனால் அதெல்லாம் வந்து தேர்தல் அரசியலில் எடுபடாது இந்த பேச்சுகள்.
சரி.
அதனால பிரதமர் அவர்களை பேசுறது வந்து பல விஷயங்கள் அவர் தொடர்ந்து ஒரு திடீர் தேர்தல் காலங்கள் மட்டும் அவர் பேசல, அது தொடர்ந்து 5 ஆண்டுகளாகவே கன்சிஸ்டண்டா வந்து தமிழ் முன்னிறுத்துகிறார்.
ம் ம்
ஆனால் அதற்காக மக்கள் ஓட்டு போடுவார்கள் அது ஒரு கேள்விக்குறியான விஷயம் தான். ஆனால் அதற்காக நம்ம போய் இல்லை இல்லை இது ஆன்மீக பூமியே இல்லை, இது பெரியார் மண் அப்படிலாம் சொல்லக்கூடிய அவசியம் இல்லை.
சரி.
ஏன் இந்த பதட்டம் எனக்கு புரியல.
ம்
ஒரு இயல்பான பிரதமர் மோடி அவரோட வருகைங்கிறது ஒரு இயல்பான விஷயம்,
இல்ல, யாரும் பதட்டப்படல, அவரும் கூட அதை அக்செப்ட் பண்ணிக்கிறாரு. இங்க நீங்க வந்து இப்ப இதுதான் இப்படிதான மண்ணு தான் அப்படின்னு நீங்க டிஃபைன் பண்ண வேண்டிய அவசியம்லாம் இல்லைன்னு தான் சொல்றாரு.
அவசியம் இல்லை. அது பிரதமர் மோடி அவர்கள் வருவது, ஒவ்வொரு பிரதமரும் தேர்தல் காலங்களில் வருகிறார்கள்.
ம்
ஒரு தமிழ்நாட்டுக்கு மட்டும் வரவில்லை, எல்லா மாநிலங்களும் தான் வந்துட்டு இருக்காரு.
ம்
அதுல ஒரு பெரிய ஒரு இதுல ஒரு அரசியல் பலன் இருக்குமா, அதுல பின்னாடி அரசியல் கணக்குகள் இருக்குமா அப்படின்னு சொன்னா அதை எடுத்துக்க முடியாது.
ம்
மோரோவர் பாஜக, தமிழக பாஜக ஒரு அரசியல் கணக்குகளோட ஒரு செயல்படுகிறார்கள் பற்றி அதுலயும் எடுத்துக்க முடியாது. ஏன்னா அவருடைய கடந்த கால முயற்சிகள் எல்லாமே பலனளிக்கவில்லை.
ம்
எந்த பெரிய கூட்டணி கட்சிகள் எதுவும் வரவில்லை.
ம்
திரு வாசன் அவர்களை தான் முன்னிறுத்த வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறார்கள்.
ம்
ஸோ வேறு எந்த பெரிய கட்சிகளும் இன்னும் வரல.
ம்
அப்படிங்கும் போது இது வந்து ஒரு பெரிய விஷயமா நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியதில்லைங்கிறது என்னுடைய.
சரி, ஓகே. திரு தமிழ்மணி, இப்போ பிரதமரினுடைய வருகை அது நீங்க எதிர்க்கட்சிகளுக்கு திசை திருப்பக்கூடிய நேரத்துல தான் பாஜகவுக்கு பலம் கூடும். எதிர்க்கட்சிகளை திசை திருப்பினாதான் பாஜகவுக்கான பலத்தை அதிகரிக்க முடியும் அப்படிங்கிற இடத்துல பாஜக இருக்கு அப்படிங்கிறார் ராம்கி, அப்படிதானே?
சார், நான் திசை திருப்புறது மக்களைன்னு என்னுடைய முதல் கருத்தில் உங்ககிட்ட சொன்னேன். கட்சிகளைங்கிறத விட மக்களை திசை திருப்புவது, இவ்வளவு பெரிய கூட்டம் வருது, நான் வர்றேன், அடிக்கடி வர்றேன் அன்னு மக்கள் மனதில் பாஜக வளர்ந்துருக்குது, இவ்வளவு பெரிய கூட்டம் வருதுன்னு காமிச்சால் அது இன்னும் ஒரு 5% 3% ஓட்டம் வாங்கி கொடுக்கும்னு அவர் ஒரு அரசியல்வாதியாக நம்புகிறார்.
ம்
வளர்ந்துருக்குங்கிறத நானும் ஒத்துக்கிறேன்.
ம் ம்
தமிழ்நாட்டில் கோபேக் மோடி சுச்சுவேஷன் இன்னைக்கு இல்லை.
ம்
welcome Modi வந்துட்டதாக நான் கருதலை, ஆனால் கோபேக் மோடி இல்லை.
ம் ம்
அதை நான் ரொம்ப தெளிவாக சொல்கிறேன்.
ம்
அவர் கட்சிக்காரங்க இல்லாதவங்க சொல்லணும்னு சகோதரர் சொன்னார்.
ஆமா.
நான் கட்சிக்காரன் இல்லை, இந்தியாவில் 350 சீட்டுக்கு குறையாமல் அவர் ஜெயிப்பார்னு நான் சொல்கிறேன்.
ம் ம்
நான் தான் சொல்கிறேன், தமிழ்நாட்டில் பிரயோஜனப்படாது.
ம்
இப்போ ஒரு தமிழ்நாட்டுக்கு வர்றது ஒரு 3 காரணங்கள். ஒன்று,
ம் இல்ல, அதைத்தான் அவர் சொல்றாரு. கட்சிக்காரரே இல்லாமல் நான் சொல்றேன், தமிழ்நாட்டில் பாஜகவுக்கு பலம் கூடி இருக்கிறது, வரக்கூடிய தேர்தலில் அப்படியான ஒரு பலம் அதிகரிக்கும்ன்றதையும் அவர் விமர்சகரா ஒரு பாரதிய ஜனதா ஆதரவாளரா சொல்றாரு.
அவர் பிஜேபி இல்லையா? இல்லை, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவர் பிஜேபியில் மெம்பருங்க.
ம்
அவள் தான் நான் சொல்ல முடியும்.
ம் அவர் ஆதரவாளரா சொல்றேன்னு தான் சொல்லி தான் சொன்னாரு.
ஐயா மெம்பருங்க, ஆதரவாளருங்கிறது வேற.
ம் ம் ம்
நான் புரிஞ்சுக்கிட்ட தமிழ் தமிழ் என்பது பல பேர் பல மாதிரி புரிஞ்சு இல்லை, நான் அவரை வச்சுக்கிட்டு தானே சொல்கிறேன் சார்.
இங்கதான் இருக்காரு அவர், எங்கேயும் இல்லை. அவரும் பேசுவார், சொல்லுவார் சொல்லுவார்.
நான் அவர் மேலே தனிப்பட்ட எந்த வருத்தமும், என்னுடைய சகோதரர் ஒரு அதில் எந்த எனக்கு தெரிந்த தமிழில் அரசியலில் நான் ஒரு 50 ஆண்டுகளுக்கு மேலாக அரசியலில் இருந்திருக்கிறேன்.
இல்ல. ம் சரி. ம் ம் ம்
6 முறை அவர் ஸ்தாபன congress இல் இருந்த போது நான் மிசாவில் சிறை சென்றவன்.
ம்
அவரே நேற்று ஒரு இதில் கேட்டாங்க, நீ ஜெயிலுக்கு எங்கேயும் போனியான்ட்டு ஸ்தாபன congress இல் இருந்தேன்னு சொன்னார்.
ம்
அதனால தான் நான் சொல்கிறேன்.
சரி. ம்
எனவே வளர்ந்திருக்குது தமிழ்நாட்டில்ங்கிறதுல எனக்கு ரெண்டாவது கருத்து இல்லை.
ம்
ஆனால் டெபாசிட் கிடைக்கிற அளவுக்கா வெற்றியை பெறுகிற அளவுக்காங்கிற கேள்வியை ஸ்ட்ரைட்டாக என்ன கேட்டீங்கன்னா பல இடங்களில் டெபாசிட் வாங்குகிற அளவுக்கு வளர்ந்திருக்கிறது.
ம் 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 ம்.
இன்னொன்று,
நீங்க அப்போ முதல் சுற்றுல இருந்து இப்ப ரெண்டாவது சுற்றுக்கு கொஞ்சம் மைல்டா நீங்களும் அந்த ஆதரவு நிலைப்பாட்டுக்கு போய் இல்ல இல்ல நீங்க இல்லவே இல்ல அப்படிங்கிற இடத்துல இருந்து இப்போ ஓரளவுக்கு
எந்த வித்தியாசமும் இல்லை, இல்லவே இல்லை. இல்லை சார், டெபாசிட் போயிடும்னு நான் எப்பயுமே சொல்லலை, எந்த காலத்துலையும் எந்த டிவி ஷோவிலையும் சொல்லலை.
ம் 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 ம்
வளர்ந்துருக்குன்னு தொடர்ந்து சொல்கிற ஒரே ஆள் நான் தான். அது இவர் தான் காரணம்னு நான் சொல்லலை, திரு மாநில தலைவர் தான் காரணம்னு நான் சொல்லலை.
ம் ம் ம்
அவர் என் மண் என் மக்கள்னு சொல்கிறதே ஒரு தப்புன்னு நான் கருதுகிறேன்.
இல்ல, அதுதான் அவங்க என்ன கிளைம் பண்றாங்கன்னா, வளர்ந்திருக்கிறது அப்படின்னா அந்த வளர்ச்சியை இன்னும் கொஞ்சம் கூடுதலாக்கணும்னா பிரதமர் வருவது தொடர்ச்சியா வர்றது, போன வாரம் வந்தாரு, இந்த வாரம் வர்றாரு, இன்னொரு 2 வாரம் கழிச்சு வர்றதுங்கிறது அந்த பலத்தை அதிகரிக்கும்னு நம்புறாங்க.
உண்மை. டெய்லி வந்து இங்கேயே தங்கிட்டா கூட நீங்கள் சொல்கிற அதே அந்த லாஜிக்கில் ஒரு மாதம் தேர்தல் வரைக்கும் இங்கே ஒரு கேம்ப் ஆஃபீஸ் மாதிரி வச்சு இங்கே தங்கினா கூட நீங்கள் சொல்கிறது நடக்கலாம்.
ம் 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 ம்
நடந்தால் எனக்கு வருத்தம் ஒன்றும் இல்லை அதை பற்றி.
ம்
அவர் இப்போ வர்றதுக்கு காரணம் அவருடைய ஈகோ ஹர்ட்டாக இருக்குது.
ம்
எடப்பாடி பழனிசாமி இவ்வளவு முறை கிட்டத்தட்ட கெஞ்சின பிறகும் நோ, அவர் தான் முறிச்சுக்கிட்டு வெளியே போனார்.
ம் ம் ம்
கதவு திறந்துருக்குன்னாங்க, என்னென்னவோ சொன்னாங்க அவர்கிட்ட.
ம்
நோ, நான் வரமாட்டேன்ட்டார்.
ம்
அழுத்தம் திருத்தமாக சொல்லிட்டார்.
ம்
என்னென்னு சொல்லி பார்த்தாங்க, கதவாக கையில் திறந்துக்கிட்டு நில்லு, நான் வரமாட்டேன்.
ம்
அவர் அதிக வாக்குகள் வாங்கிவிட்டால் அடுத்த தேர்தல் சட்டமன்ற தேர்தலில் எப்போது வந்தாலும் அவர்தான் முதலமைச்சர்.
ம்
வேறு வழி இல்லாமல் பிஜேபி அவர் தலைமையை ஏற்றுக்கொண்டு அதிமுக பின்னால் போக வேண்டும்.
ம்.
ஏனென்றால் அவர்கள் திமுகவை ஆதரிக்கவே முடியாது.
இல்ல, நித்யானந்தம் வெளிப்படுத்தின நம்பிக்கைக்கும் நீங்க வெளிப்படுத்துற நம்பிக்கைக்கும் என்ன வித்தியாசம்னு எனக்கு தெரியல. இது கேள்வி என்ன எழுது அப்படின்னா, அப்படி ஒருவேளை ஈகோ அர்ட்டா இருக்கு அப்படின்னா அவர் ஏன் எம்ஜிஆரையும் ஜெயலலிதாவையும் மேற்கோள் காட்டி அவர்கள் எல்லாம் சிறந்த ஆளுமைகள், அவர்கள் நல்லாட்சி தந்தார்கள் அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை ஏன் சொல்லணும்?
ஒரு 2 மாதத்துக்கு முன்னால் இது நம்ம உங்ககிட்ட பதில் சொன்னேன்.
ம் ம்
அப்போ காமராஜரை பற்றி ஏன் நம்ம இவர் புகழ்ந்து பேசினார்னு கேள்வி.
ம் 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 ம்
நான் சொன்னேன், காமராஜ், காஞ்சி பெரியவர், எம்ஜிஆர் இவர்கள்லாம் தமிழ்நாட்டில் ஒரு பிராண்ட் வேல்யூ இருக்குது.
ம்
அதனால் தேர்தல் வருகிற போது எல்லா தலைவர்களும் புகழ்ந்து பேசுவார்கள்.
ம்
இப்போ கூட மோடி வந்தார்னா காமராஜ் சொல்லுவார்.
சரி, அப்ப அந்த பிராண்ட் வேல்யூவை அவர் பயன்படுத்திக்க பாக்குறாரு.
அவ்வளவுதான், அவ்வளவுதான்.
ம்
பயன்படும்னு நான் சொல்லலை, புரிஞ்சுக்குங்க தயவுசெய்து.
ம் ம்
பயன்படுத்திக்கு காஞ்சி பெரியவரையும் உயர்வாக பேசுவார் அவர்.
ம்
அதனாலெல்லாம் ஓட்டு போற்ற மாட்டாங்க யாருமே.
ம் ம்
அவருடைய ஈகோ கரெக்டாக இருக்குது.
ம்
கிட்டத்தட்ட அவரை தனிமைப்படுத்தி ஓரளவுக்கு அவமான ஒரு பிரதம அமைச்சரை பண்ணிட்டாரு.
ம்
திரும்ப திரும்ப நான் மாட்டேன்னு 24 ஏதோ செப்டம்பர்.
ம் சரி, நீங்க சொல்ற ஸ்டேட்மெண்ட்டை நான் முழுசா ஏத்துக்கிறேன். அப்படியான சூழல் இருந்திருந்தால் இன்று அதிமுகவில் ஏற்கனவே அதிமுக தலைமையில இருந்திருந்த கட்சிகள் அதிமுக பக்கம் நின்று இருக்கணும். அது தமிழ் மாநில congress ஆகட்டும், புதிய நீதி கட்சி ஆகட்டும், தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் ஆகட்டும், யாரா இருந்தாலும் நின்று இருக்கணும்.
தவறு தவறு தவறு
புதிய தமிழகத்தை தாண்டி எல்லா கட்சிகளும் பாஜக பக்கம் நின்று இருக்கிறது.
தவறு. எந்த கட்சி சார்?
ம்
மன்னிச்சுக்கணும், நான் தினம் தான் பேப்பர் டிவியெல்லாம் படிக்கிறேன்.
ம்
தமிழ் மாநில கட்சி அன்னைக்கு பிஜேபியோடு நின்றுச்சு, பிஜேபி கூட்டணியில் நின்றுச்சு அன்னைக்கு.
ம் மாநிலங்களவை உறுப்பினர் பொறுப்பு கொடுத்தது யார் சார்? ஜி.கே.
ஒரே கூட்டணிங்க.
வாசனுக்கு.
அதை முதல்லயே பேசியிருந்தாங்க.
ம்
பிஜேபிக்கு அதுக்கு கூட எம்எல்ஏ இல்லை, இவங்க கொடுத்தாங்க.
ம் ம் சரி, அப்படி கொடுத்தும் கூட திரு ஜி.கே.
ரொம்ப சிம்பிள் லாஜிக் அது. அதனால்
வாசன் ஏன் அதிமுகவோட நிக்கல?
அவர் ஒரு பீஸ் புரோக்கராக உள்ளே வந்து நீங்கள் வாங்க என் கூட அங்கே கூட கூட்டிகிட்டு போகிற பீஸ், சாரி சார் மன்னிச்சுக்கோங்க, பீஸ் புரோக்கர் மன்னிச்சுக்கோங்க சார், பீஸ் புரோக்கருங்கிறது ரொம்ப ரொம்ப கண்ணியமான வார்த்தை, உங்களுக்கு தெரியல, அவ்வளவுதான்.
ம் இல்ல, நல்ல வார்த்தைகளை பயன்படுத்தலாம். நீங்க முதுநிலை வழக்கறிஞர், நல்ல நல்ல வார்த்தை. ம் சரி, ஓகே. ம் சரி, நீங்களே அதை இது பண்ணிக்கோங்க.
Simple, 100%
ம் சரி.
அமைதி தரகர்.
எக்ஸாக்ட்லி. பீஸ் புரோக்கருங்கிறது தினம் கோர்ட்லேயே நாங்கள் அந்த வார்த்தையை பயன்படுத்துகிறோம், மிக கண்ணியமான வார்த்தை.
ம் சரி, ஓகே. ம் ம் சரி,
இன்னும் தெளிவான வார்த்தை இன்டர்லோகேட்டர். தெளிவான வார்த்தை.
அதை பண்ணி பார்த்தாரு.
வழக்கறிஞர் ரெண்டு வழக்கறிஞர்களும் சொல்றீங்க.
அது இல்லை சார், அது பயன்படலை.
சரி சரி.
என்ன ராம்கண்ணே?
அது அவருக்கு ஈகோ ஹர்ட் ஆச்சு.
ம்
அதனால் அவர் எந்த காலத்துலேயும் அதிமுகவோட இல்லை.
ம் ம் ம்
இன்னைக்கு என்னாச்சு, தனி ஆள் ஒத்த மரமாக நின்று தோப்பா மாற்றிட்டார்.
ம்
கிருஷ்ணசாமி தென்காசி, எஸ்டிபிஐ, நம்ம பூந்தமல்லி புரட்சி பாரதம், மூவேந்தர் முன்னேற்ற கழகம், சரத்குமார் ப்ளஸ் இது ரெண்டும் கன்ஃபார்ம் ஆகிடுச்சு.
ம் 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 ம்
தேமுதிகவும் பாமகவும் இது
ம் அவங்க பாஜகவோடும் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க.
இல்லை சார், கிட்டத்தட்ட அதான் கன்ஃபார்ம் ஆகிடுச்சுன்னு நான் அனௌன்ஸ் ஆகிடுச்சு நான் சொல்லலை, நான் வார்த்தையை தேர்ந்தெடுத்து தான் பயன்படுத்துகிறேன்.
ம் சரி, பயன்படுத்துறீங்க. ஆ
14 கேட்ட அம்மையார் 5 4 1 5 போதும்ட்டார்.
ம்
இப்போ ஏதோ 4 3 கொடுப்பாங்க.
ம் ம்
இப்போ தயவு செய்து சொல்லுங்க, கேட்குறவங்க சொல்லட்டும், அமைச்சது பழனிசாமியா ஒரு மெகா கூட்டணி பாஜகவா?
ம் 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 சரி, ஓகே. இப்போ முடியட்டும். நீங்க சொன்ன மாதிரி அது அறிவிப்பா வெளியாகட்டும், பேசலாம்.
இல்லை சார், இது 5 பேர் வந்துட்டாங்க, 5 பேர் அனௌன்ஸ் ஆகிடுச்சு.
சரி சரி.
இப்போ சரத்குமார் இதெல்லாம் கிட்டத்தட்ட செட்டில் ஆகிடுச்சு.
ஆ ஆமா, அதான் நீங்க சொல்றீங்க பேச்சுவார்த்தை நடக்குதுன்னு. அதே நீங்க சொல்ற அதே சரத்குமார் என்ன சொல்றாருன்னா, நான் அதிமுகவுடையும் பேசிட்டு இருக்கேன், பாஜகவுடையும் பேசிட்டு இருக்கேங்கிறாரு.
உண்மை உண்மை சார். ஆமாம் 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 சார், ஆமாம்,
ஈவன் பாமகவும் தேமுதிகவும் அப்படிதான் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அதிகாரப்பூர்வமாக ஒப்பந்தம் கையெழுத்தாகிற வரையும் நாம அப்படி ஒரு முடிவுக்கு வர முடியாது.
நீங்கள் சொல்கிறது உண்மைதான் சார், நானும் அதை மறுக்கலை.
ஆ ஆ
ஆனால் நமக்கு தெரியும் அவங்க பேசுகிற வார்த்தைகள், பயன்படுத்துகிற சொற்கள்லேருந்து தெரியும், அவ்வளோதான்.
ம் சரி, ஓகே. சரி சரி. இங்க நீங்க என்னதான்